என்னம்மா வனிதா, என்னம்மா? வா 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 வேணாம் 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 வா வா. ஓ, நீ வேலைக்கு வரியா? இரு இரு இரு. இப்ப என்ன இப்ப என்ன பிரச்சனை? இப்ப வாமா, ஏன் அவங்க போறாங்க? வர சொல்ல, அங்க போயிடலாமா? சார், பிடிஓ சார், வா வா வாங்க வா
வனிதா தான் எங்களுக்கு வேணும். சாமி, எங்களுக்கு வனிதா தான் வேணும். வனிதா
வா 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 வேணாம் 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 இரு, வா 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 வா. சரி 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 சரி, வாங்க வாங்க வா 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 போலாம், வா வா போலாம், வா பேசலாம்.
எல்லாம் பாமக.
எதுக்காக என்ன பிரச்சனை? வா வா வா, வேணாம் வேணாம்.
அப்பா
இது இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
எங்களுக்கு வனிதா தான் வேணும் சார்.
இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு. நீங்க பாரு. வா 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 வாயா வா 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 வா. நான் தான் தான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். வாமா ஆமாம்மா, இல்லை உட்காரு உட்காரு, இல்லை இல்லை உட்காரு கண்ணு உட்காரு. ஆமாம்மா, எல்லாத்துக்கும் வணக்கம்மா. ஆமா, நல்லா இருக்கியாம்மா? சரி, என்ன பிரச்சனை? வாங்கம்மா வா.
அங்க நாங்க எங்க பிரச்சனை சொல்ல அவரும் வந்துட்டு சார் கூப்பிட்டு சார்.
ஆ சரி சார், வாங்க சார், பிடி சார், பிடி சார். சரி சார்.
இவங்கிட்ட எல்லாத்தையும் இப்ப வந்த முன்னாடி வந்தாங்க சொன்னோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வாங்க வாங்க.
எங்களுக்கு வந்து
ஆ ஆ வேணாம் வேணாம் விட, அதெல்லாம் வேணாம் விட, நீங்க நின்றுட்டு. சரி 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 சரி, வா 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 வா. செந்தில் வந்தாங்க.
இங்க பாருங்க
பாப்பா செந்தில் கோவிந்தா வா, பாய்க்கிறேன் வா.
சார்,
ம் இல்லை வேணாம் வேணாம், சேரலாம் வேணாம்.
எங்களுக்கு வனிதா தான்
நீ வேணா உட்காந்துக்க.
பெட்ஷீட் கிட்ஷீட் எதுவுமே இல்லை.
நல்லா இருக்கியா? இல்லை இந்த இதை இதை பார்க்கல, இதை பார்க்குறோம். சரி சரி, இப்ப என்ன? சரி, இப்ப என்ன என்ன பிரச்சனை சொல்ல? இல்லம்மா சொல்லு, எடுத்தோடனே சொல்லு, பொறுமையா சொல்ல.
ஏன்னா எங்களுக்கு வனிதா தான் வேணும்.
சரி, என்னாச்சு? பண்ணிதான் யார் மாத்துறா? யார் மாத்துறது? யார் மாத்துறது? இருமா, ஏன் ஏன் சார் மாத்துறது ஐடியா பண்ணிருக்கா?
ம- மனிதா வந்து நம்ம இவர் இருக்கார் இல்லைங்களா, ரெமோ நடராஜ், அவர் மாத்துங்க அப்படின்னு சொன்னார் சார்.
ம் ஆ ஆ
அவர் நூறு நாள் நூறு நாள் அவங்க முடிச்சுட்டாங்க, நீங்க மறுபடியும் இப்போ அவங்க மாத்துங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ இல்ல சார், இப்ப
அது
வனிதா பொறுத்தளவுக்கு நூறு நாள் தான் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறாங்க.
ம்
இத்தனை நாள் இருந்தாங்க. அப்புறம் இந்த
அப்படியா சார்? ஒண்ணு பண்ணலாம். இருமா இருமா, ஒண்ணு ஒண்ணு பண்ணலாம் சார். என் தொகுதிக்கு இருப்பா இருப்பா, நம்ம தொகுதிக்கு உட்பட்ட உங்களுக்கு வந்து அஞ்சு ரெண்டு ஏழு ஊராட்சி வருதா?
இரு இருப்பா.
அது ஏழு ஊராட்சி லிஸ்ட் எடுங்க.
ம் ம் சரி.
நூறு நாள் தாண்டி எல்லாத்தையும் மாத்திடலாம்.
ம் சரிங்க சார்.
நூறு நாள் தாண்டி எல்லாத்தையும் மாத்திடலாம்.
கரெக்டு கரெக்டு உண்மைதான்.
ரைட்.
இப்ப இதை மட்டும் மாத்தக்கூடாது, இதை மட்டும் மாத்த வேண்டாம்.
சரி. ஆ
நீ எல்லாமே நான் வர்றேன், ஆபீஸ் வர்றேன். இப்ப லிஸ்ட் எடுப்போம், இப்ப லிஸ்ட் எடுப்போம்.
சரி சார், போகலாம் சார், போகலாம். ம் ம்
ஏன்னா இப்ப
மறுபடியும் மாத்தணும். நூறு நாளுக்கு
ஆமா, நூறு சொல்றது கேளுமா.
எங்களுக்கு இதுதான் வேணும்.
அம்மா, இது வந்து எப்படின்னா ஒண்ணுமே இல்ல, வனிதா நல்லா பண்ணிட்டு இருக்குது, சில பேருக்கு பிடிக்காது, அதனால வந்து அதை பண்றாங்க. நான் வந்து உற- உறுதியா விட மாட்டேன். நீ எல்லாம் இத்தனை ஐநூறு பெண்கள் சொல்றீங்க, ஏது ஏ தாய பிள்ளை அந்த பாப்பா பாத்துக்குது, நல்லது கிடந்தா பாத்துக்குதுன்னு சொல்றீங்க.
இப்ப எங்களுக்கு நாங்களா வந்தோம், யாருக்கு இன்னும் தகவல் சொல்ல. மூவாயிரம் பேர் இங்கேயே வந்து குமியுவோம். நான் யாருக்கும் தகவல் சொல்லாத நாங்க திடுதிப்புன்னு இன்னைக்கு
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா சார்? சாலை முறையில தான் என்ன கூப்பிட்டாங்க. நான் தான் என்ன சொன்னேன், ரோட்டுக்கெல்லாம் போக வேண்டாமா, நீ உள்ள உட்காருங்க நான் வர்றேன் அப்படின்னு. அவங்க சொன்னது இரு இருமா இருமா, இது இவங்க எல்லாம் சொன்னது என்கிட்ட, நீ என்ன சொன்னது என்கிட்ட அன்னைக்கு கூட பிடிச்சிக்கிச்சே ரோட்ல, நான் ரோடு நான் சாலை மறியல் பண்ண போறேன்ட்டாங்க. மறியல்லாம் பண்ண வேண்டாம், எதுக்கு போய் ரோட்டை மறிச்சுக்கிட்டேன், முத்துராயம்பட்டி போற ரோடு முக்கியமான ரோடு, அதெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லி தான் பண்ணோம். இப்ப சார் இப்ப அந்த மாதிரி எந்த நடவடிக்கை வேண்டாம், இப்ப பேசிக்கலாம். நீங்க எல்லாம் வந்து ஒரு நல்ல நேர்மையான அதிகாரிங்க, ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லாம் ஒன்னா இருந்து பண்ணோம் சார், ஒன்னா இருந்து பண்ணோம் சார்.
ரைட், ஓகே.
வயசுக்கு அது என்ன நாங்கெல்லாம் எல்லாம் அப்படி அம்மா மாதிரி நினைச்சிட்டு
அது அப்படிதான் இரு. நான் வந்து பூனேல இருந்தேன், பூனேல இருந்தேன். சொன்ன தகவல் கேள்விப்பட்ட உடனே நான் ஏன் ஓடியா நாளைக்கு தான் வரதா இருந்தேன். நீ ஏன் வர நாளைக்கு மாத்திரன்னு சொன்னதாலதான் முத நாளே வரேன்னு சொல்லி நீ வந்துருக்க.
போதையில போதையில வந்து அட்டி பூரா பொறிட்டு போற. நாங்க வனிதா போய் கத்து கத்து கத்துவோம்.
அட்டை யார் போயிட்டு போறா?
போட்டுக்கிறாங்க
நான் போடல, நான்லாம் போடல, நீ பாரு நீ பாரு. ஓ, உங்க உங்க அட்டையெல்லாம் பிடிக்கும்.
வந்து பத்து மணிக்கு எல்லாம் வீட்டுக்கு போங்க, எல்லாம் வீட்டுக்கு போங்க.
அம்மா அம்மா, அட்டை எங்க இருக்கு?
உங்க அட்டை எங்க இருக்கு?
சார், இப்ப வேலைக்கு வந்து அட்டை அங்க இருக்குது. நாளைக்கு பதிவு பண்ற இடத்துல வேலைக்கு பதிவு பண்ண வந்துக்கிறாங்க நூறு பேரு. நூறு பேத்தையும் வளைச்சு மாமனார் மருமகனும் அட்டை கேன்சல் ஆகி போயிரும். நாளைக்கு நான் நீ செய்ய முடியாது வனிதா, தண்ணி இந்த ஏரியாவுக்கு வராது சொல்லி அப்படியே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி நின்னுக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரும் அங்க
இல்ல இல்ல, இப்ப அங்கேயே நல்லா நின்னுட்டு தான் பார்த்தோம்.
நிறுத்துறாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்? சொல்லாதீங்க, நாங்க என்ன பண்ணுவோம்?
உறுதியா நீ ஒண்ணும் கவலைப்படாத, உறுதியா இப்ப இப்ப இந்த பாபா பண்ணிட்டு இருக்குது அதே.
ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ஏம்மா இன்னொன்னு இன்னொன்னு தெரியுமா sir? Sir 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 இன்னொன்னு சார், இது வந்துங்க இந்த மனிதா மேல எனக்கே கூட இருமா, எனக்கே கூட ஒரு ஒரு பாசம். என்ன காரணம்னா அது எனக்கு சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, யாரும் கூட தெரியாது. என்னன்னா சார், இந்த உள்ளு உள்ள வேலை செய்ய விட மாட்டாங்க, போட்டோ எடுக்க விட மாட்டாங்க. என்ன எங்க வீட்டுல இருமா, எங்க வீட்டுல வந்து பத்து நாள் உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. நான் ஊருக்கு போயிட்டேன். வந்து தினம் வந்து அண்ணா இருக்காரா இருக்காருன்னு பார்த்துட்டு என்னை இருந்து கையோட கூட்டிட்டு வந்து அந்த இதுல வந்து எஸ்ஆர்சில தானேமா கையோட கூட்டிட்டு நீ எல்லாம் வந்தீங்கல்ல, கையோட கூட்டிட்டு வந்து அந்த அதிகாரிகிட்ட பேசி போட்டோ எடுக்க நான் அனுமதிச்சேன், அனுமதி வாங்கி கொடுத்தேன். ஆமாங்க, அது அதனால இல்லைன்னா சார் அது வேலையெல்லாம் போயிருக்கும். அந்த என்னன்னா சார், அந்த பொண்ணு வந்து பெரிய அறிவாளி, படிச்சதுன்னு சொல்லலைங்க, இந்த பெண்களுக்காக ஓடி ஓடி ஆடி ஏதாவது ஒண்ணு நல்லது கெட்டது பண்ணுதுங்க.
ஆமாங்க, ஆமா.
கண்ணு கண்ணு நல்ல கோணம் கண்ணு. ஒரு ஒரு நல்லா வச்சிருக்கு ஒரு ஒரு இதுன்னா கண்ணு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க கண்ணு. கண்ணு எவ்வளவு வேலை கண்ணு கண்ணு ஒரு அரி மண்ணு கண்ணு எங்களோட வந்து
அதனாலதான் எங்களுக்கு வனிச்சாலி போடணும்.
அம்மா, நான் தான் தெளிவா சொல்லிவிட்டேன், வனிதா தான் இருக்குது. நான் இப்ப போய் அவங்க ஏதாவது அதுக்கு மேல ஏதாவது பேசுனாங்கன்னா, நாம நீங்க ரோட்ல உட்காருன்னு சொன்னீங்கல்ல, நான் ரோட்ல உட்கார்றேன், வாங்க. நான் வாங்க. நீ இல்ல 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 நீங்க என்ன நேத்து போன் பண்ணும்போது நான் ரோட்ல உட்கார்றேன் அப்படின்னு தகவல் நீ தானே சொன்ன சொன்ன சொன்னாங்கல்ல. இப்ப நான் என்ன சொன்னேன், நீ ரோட்ல உட்கார வேண்டாம், நீங்க வேலை செய்யற இடத்துல இருங்க, நான் வரேன்னு சொன்னேன். நான் சொன்ன பேச்சை நீங்க கேட்டீங்க. அப்படி சார் தயவு செஞ்சு மாத்த வேண்டாம். அப்படி நம்ம MLA சொல்றதையும் நீங்க சொல்றதையும் இரு இருக்கா, அப்படி மாத்தி விட்டாங்கன்னா நீங்க சொல்லபடி ரோட்ல வந்து நான் உட்கார்றேன். வா வா வா, வா, போலாம் வா போலாம். ஆமா பாத்துக்கலாம்
அடுத்த வாட்டி நீ செஞ்ச
அதுக்காக இல்ல, அதுக்காக இல்ல. நம்ம மக்கள் பாரு, ஐநூறு பெண்கள் உங்களுடைய ஆமா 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 ரொம்ப சந்தோஷம். அழுவாத. யாரு ஒரு பாத்துக்கலாம்.
அதான் என்னால முடியல ஆயா போய் உக்காந்துக்க பேர் கொடுத்தாரு.
இல்ல, அதெல்லாம் வேணாம்,
அது எந்திரிச்சு கண்டு.
பாத்துக்கலாம், பாத்துக்கலாம். இன்னொன்னு சார், இந்த அம்மால என்ன சார், இந்த இருங்க இருங்க, இந்த அம்மாவை என்ன பண்ணிருக்க முடியும்? ஒரு அன்பு தான், அன்புக்கு மட்டும்தானே. பாப்பா பக்கத்துல
பிள்ளை குட்டி இல்லை எனக்கு, அதனால கை கால
ஏன்னா ஏன்னா எங்க செக்ரட்டரி, பஞ்சாயத்து செக்ரட்டரிங்கப்பா, பஞ்சாயத்து செக்ரட்டரிங்க. இது ஒரு சார். ஏப்பா, இந்த இந்த அக்கா இந்த இந்த அம்மா உள்ள தண்ணி வேணும், இது போட்டு கொடு. ஆ? கொஞ்சம் போட்டு கொடுப்பா, கொஞ்சம் போட்டு கொடு. ஆமா ஏப்பா, இதான் நானும் ரெண்டு மூணு தான் சொல்றேன்ப்பா. செக்ரட்டரி கொஞ்சம் நீ நீ பாரு, நீ அந்த அம்மா கிட்ட இரு ஒரு நிமிஷம் இரு. ஒரு வாரம் டைம்ல போட்டு கொடுத்துருவாரு கண்ணு. போட்டு கொடுத்துட்டு எனக்கு போன் அடி, போட்டு கொடுத்துட்டு எனக்கு போன் அடி. தயவுசெய்து சொல்லிட்டு பாத்துக்கலாம் விடு. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் விட, பாத்துக்கலாம் விட. சரி வரட்டுமா? பாரு, அதுக்காக கோயில்ல இருந்தா வந்த ஒடியாந்த உன. இப்ப நீ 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 சண்டைக்கு வருவியே, ரோட்ல வழி மறிப்பேன்னு சொல்லி உனக்கு ஒடியாந்து பயந்துட்டு வந்தான், பயந்துட்டு வந்தான்.
நான் சொன்னேன் வனிதா கிட்ட, வனிதா நம்ம ரோட்ல உட்காரலாம், நான் வேலை MLA வராராம், அவர் பார்த்து
நான் தான், பாரு இங்க பாரு, அப்படி மாத்திரா நான் ரோட்ல உட்கார்றேன், நீங்க உட்கார வேண்டாம். நீங்களோட சேர்ந்து நானும் வந்து உட்கார்றேன். அதாம்மா அதாம்மா அதாம்மா. எங்க எங்க உன் தம்பி எங்க? டெய்லர் எங்க? ஏம்மா? நீ எப்ப சொன்னாலும் வர்றவா? நான் இப்ப இப்ப மாத்திட்டான்னு வச்சுக்க, மாத்திட்டாலும் விட்டுறலாம். இல்லன்னா ஒரு வாரம் வந்து ரோட்ல உட்காரலாம்.
ஓட்டா போட்டா நாங்க வனிதா தான் போடுவோம்.
வனிதா நாங்க வேலைக்கு
எடுக்கட்டும், எடுக்கட்டும், எடுக்கட்டும்.
சரி, இந்த இந்த பையன், இது நம்ம பையன்.
இல்ல, அதான் அங்க பாருங்க, அதான் முன்னாடி ஆனந்தம்னு சொல்லிட்டு
எடுக்கட்டுமா? அதனால நம்ம நம்ம என்ன பண்றோம்? எஸ், என் ஃபேஸ்புக்ல லைவ் போயிட்டு இருக்குது. நீ ஒண்ணும் கவனம் பயந்துக்காத. நம்ம ஒண்ணும் ஒளிச்சு மறைச்சுலாம் நம்ம பண்ணல.
ஆ, எடுக்கிட்டு போட்டோம் என்ன குறைய கேக்குறோம் அவள்தான்.
ஆமா சரி, ம் ஆ சரி, பேசிக்கலாம் விடு.
இல்லைன்னா வந்தாலும்
அம்மா பண்ணிக்கலாம் விடு, பண்ணிக்கலாம் விடு, பண்ணிக்கலாம் விடு, பண்ணிக்கலாம் விடு, பண்ணிக்கலாம். அதுமா வேற என்ன விசேஷம்? வரம்மா. அதுமா சரி, வேற என்ன விசேஷம்? நீங்களும் நீங்களும் யாரை போடலாங்கிறீங்க? நீங்களும் யாரை போடலாங்கிற? சரி,
வனிதா
நீ வனிதா எனக்கு பயமா இருக்குது. இந்த பிள்ளை தான் MLA எலெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்க எல்லாம் அதுக்கு தான் ஓட்டு போடுங்களாட்டு இருக்குது. ஏக்கா
நல்ல குணங்கண்ணே, நல்ல குணம், நல்ல குணம் உண்மைதான்.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் அனுசரிச்சு போவோம்.
ஆ ஆ சரி சரி
வனிதா தான் வேணும் உங்களுக்கு. எங்கெங்க எங்கெங்க வேலை கட்டாலும் போய் கரெக்டா பார்த்து வேலை தோது
ஆ குடு, கொடுக்க மாட்டேங்கிறியா? சரி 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 சரி, வரட்டுமா?
கொண்டு பாத்துக்கிறோம்.
பாரு, பாரு, அதிகாரி இவர் தான். உங்களுக்கெல்லாம் சேலம் ஒன்றியத்துக்கு அதிகாரி அவர் தான். அவரே வந்து பாத்துக்கிட்டாரு. சார், இது என்னன்னா சார், இன்னைக்கு இவங்க ரோட்ல உட்கார்றது எங்கிட்ட சொன்னாங்க. அந்த பாட்டிகளை ரோட்ல உட்கார்றதுன்னு சொன்னாங்க.
ஆமா, ரோட்ல தான் உட்காரணும். சொன்னாங்க உட்காரணும்.
நான் தான் என்ன சொன்னேன், அம்மா தயவு செஞ்சு ரோட்ல உட்கார வேண்டாம், ஏன்னா நம்ம பொதுமக்களுக்கு பிரச்சனை பண்ண வேண்டாம். நான் வர்றேன் நேர்ல, நீ எங்க வேலை செய்யல அங்கேயே இருங்க, நான் வர்றேன் அப்படின்னு வந்தாங்க.
ஆ சரி சாமி.
அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுக்கு மேல என்ன நடக்குது நடக்குது. எனக்கு வா, கொஞ்சம் நல்லா பக்கமா வந்துடு, வா, நல்லா பக்கமா இடு, மூஞ்ச நல்லா தெரியுமா?
கண்ணா ஒண்ணுமே சொல்லாத தங்கம், ஒண்ணுமே சொல்லாத தங்கம், ஒண்ணுமே யாருமே
ஆமா
ஏதோ ஒன்று
சொல்லாத கண்ணா,
ஆமா, பாத்துக்கலாம், பாத்துக்கலாம், வா.
இது பண்ணி கண்ணு கண்ணு வந்தாலே போகுது கண்ணு.
சரி சரி, வா, பாத்துக்கலாம், வா.
வந்தாலே
சரி
யாருமே ஒண்ணும் சொல்லாத.
போகுது சாமி.
சார், இது நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
ஆமா,
பாத்துங்க, பாத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்ணா இதுக்கு போய் என்ன சொல்ல, ஒண்ணு வார்த்தை எல்லாம் பேச
ஒன்றும் பேசாதே.
பேசிக்கலாம் விட, பேசிக்கலாம் விட.
ஆயா ஆயா முதலியா உக்காந்துக்க.
அது எல்லாம் அரசாங்கம். அம்மா அம்மா, இது நோக்கம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா தெரியாதா? இந்த அரசாங்கம் ஏரி வேலை கொடுக்க நோக்கம் என்ன தெரியுமா? நான் டெல்லியில பூனேல முந்தானத்து ஒரு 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 மீட்டிங் போயிருந்தேன். அங்க சொன்னாங்க எப்படின்னா, அந்த மழை காலம் வருதுல்ல, அங்கெல்லாம் பனி பெய்யும், வீட்டு விட்டு வெளியே வர முடியாது. அந்த காலத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லைங்கிறதுக்காக வீட்டுல பெண்களை வச்சுக்கிட்டேன் அவங்களுக்கு கூலி கொடுக்கறதுக்கு தான் உருவாக்கப்பட்டது இந்த திட்டம்.
அதான் ஆமா,
இந்த அம்மா இருக்குதுன்னு வச்சுக்க, அம்மா என்ன பண்ணும், இதுக்கு பெத்த பையன் பிள்ளை யாரும் இல்ல, இது இல்ல, இது சாப்பாடு என்ன பண்ணும்?
இல்ல கண்ணு, யாரும் இல்லை சாமி, எனக்கு ஒன்றும் இல்லை.
அதுக்காக இந்த நூறு நாள் வந்து அரசாங்கம் கொடுக்கணுங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் உருவாக்கணும். அதுக்காக உருவானதுதான் திட்டம். அதனால இது வந்து இது வந்து இங்க வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் கிடையாது. வீட்டுல இருந்துதான் கொடுக்கணுங்கிறது தான் திட்டம். அதான் நம்ம இதுக்கு இந்த மாதிரி மண்ணை கொஞ்சம் மாத்தி போற மாதிரி அதெல்லாம் பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா,
பாத்துக்கலாம், நீ கவலைப்படாத, போயிட்டு நான் வரேன் பேசுறேன்.
பெத்த பசங்களே பார்க்க மாட்டேங்கிறான் கடவுளை.
அப்படி இருக்குது ஏதோ ஒண்ணு.
என்ன பண்றது? ஏம்மா? நல்லா இருக்கா? சரி சரி சரி. ஏன் பெத்த பெத்த பசங்க என்ன பண்ணுவாங்க? பக்கத்துல அவன் காலையில ப- பன்னெண்டு மணிக்கு தண்ணி போட்டுக்கிறானுங்க.
ஆ, அது சொல்லு சாமி, அது சொல்லு சாமி. ஆமா.
சரி அம்மா வரேம்மா. சரி அம்மா வரேன் வரேன்.
அதான் வந்து
சரி உறுதியா உறுதியா நான் அப்புறம் நான் சொல்லிட்டேன்ல அப்புறம்.
சரிங்க. ஆ.
ஏன் சார் உங்களை நம்பி தான் நான் வாக்குறுதி கொடுத்தேன்.
சரி ஆ சரி.
சரி வா, பேசிக்கலாமா? சரி வரட்டாமா?
எங்க குறை எங்க குறை கேட்டு
நான் தான் நான் சொன்னேன். வர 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 வரட்டாமா? சரி வாயாடி எங்க அம்மா வாயாடி. ஏய் ஏம்மா நாளைக்கு இதை மனித MLA எழுதி நிக்கிறேன்னு வந்துச்சுன்னா எனக்கு பிரச்சனை போயிட மாட்டேங்குது. ஆ?
வனிதா வனிதா முடிக்கணும். பேச்சின்னு வந்துடலாம், பேச்சின்னு வந்துடலாம்.
ஆமா, கண்டிப்பா செய்யுங்க.
ஓ, ஒரு நம்ம ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்கியா?
ஆரம்பிக்கிறதுனால இவங்க கூட இருக்குங்க.
வர்றம்மா அம்மா வரட்டா? அந்த காலம் பார்த்து வர்றம்மா. வர்றாக்கா இல்லைங்களா? சரி ஆமா இல்லைங்களா? இல்லைங்களா? ஆமா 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 ஆமா. என்ன கையில அடிபட்டுச்சா? எப்ப? ஐயோ சரி.
நடக்க முடியாத விழுந்துட்டாங்க.
ம் சரி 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 வரேம்மா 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 வாங்க வாங்கம்மா வாங்க. இல்லையா? சரி வரக்கா. சரி என்ன வரேன் வரேம்மா அம்மா நல்லா சரி இல்லையா? சரி வரேம்மா. வணக்கம்மா. வாங்க வணக்கம் வணக்கம் வரேங்க.
எங்களுக்கு தருமபுரி மாவட்ட மாநில லெவலில் இருக்க சண்முகம்.
ஆமாம்மா.
அவங்க தங்கச்சி.
ஓ சண்முகம் தங்கச்சியா? சரி சரி சரிம்மா. தொப்பூர். சரி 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 சந்தோஷம். சரி பார்த்துக்கலாம் விட.
பார்த்தா அது போ.
வர வரம்மா வரேன் வரேன் வரம்மா வரேன் வரம்மா வரேன். சரி சட்டம்மா சட்டம்மா வரம்மா. சரி வரேன்.
வேலைக்கு பார்த்து சொல்லு சார்.
சரி எவ்வளோ பேத்துக்கு வேலை கொடுக்குறேன்?
எல்லாத்துக்குமே சார்.
பேசிக்கலாம்.
எங்க வனிதா வரணும், எல்லாருமே வரணும் சார்.
பார்த்துக்கலாம் விடுமா. வரம்மா வரேங்கம்மா. சரி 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 வரம்மா வரம்மா வரம்மா.
வனிதாவே
சரி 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 போலாமா சார்? அம்மா வேற என்ன செய்தி? என்ன
மருந்து மக்கள்
அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்னா சொன்னதுனால தான் ஒட்டியாந்தாங்க. சொன்னதுனால.
அவரை போய் பாரு நடக்கும் அப்படின்னு சொன்னேன்.
வெய்ய காலத்துல கூட நீங்க செடியெல்லாம் போய் பாருங்க, அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது சார். தண்ணி மொண்டு ஊத்தி தண்ணி
தண்ணி ஊத்தி எங்க தொட்டில்
குடிக்க சொல்லி
இவங்க தொட்டில இருந்து மொண்டு ஊத்தி கொண்டு போய் காப்பாத்தி செடி தலையெல்லாம் அப்படியே தலை தலை இருக்குது சார்.
இங்கே சாப்பிடு.
இந்த செட்டை போடும்போது பிரச்சனை பண்ணாங்க.
இந்த செட்டு தான் முன்னால் இருக்குது பாருதா நிக்கிறேன் இப்படி பாரு.
ஆ போட்ட சொல்ல அதான் நான் தான் சொன்னேன் போட
முடிச்சிட்டேன். உங்க கருணை அது என்ன
நீ சொன்ன ஒண்ணும் இல்ல.
அந்த பொண்ணு
ஏன்னா பங்களாவா கட்டிருக்காருங்க.
ஆ, அதான்
அந்த அட்டை கொட்டாய் போட போறோம்னு சொல்லிட்டு தடுத்து விட்டாங்க. நான் தான் சொல்லிட்டேன், நீ போனா பாத்துக்கலாம்.
ஆ.
என்ன சார், ஏன் சார், ஒரு காங்கிரீட் போட்டாருன்னா எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
அட்டை நாளைக்கு ஏதாவது தேவைப்பட்டா எடுத்துட்டு போறோம், நீ போடுறேன் பாத்துக்கிறேன்ட்டேன். சரி,
அதே மாதிரி இது முடிச்சு கொடுங்க. ஆ? ஆமா, ஒண்ணு உங்களை நம்பி தான் ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க.
பாத்துக்கலாம். சரி, போலாம். சரி சரிண்ணா, பண்ணிடலாம்.
உறுதியா அதை செஞ்சு தரீங்க.
ஏப்பா போலாமா? வாங்க தா, வேணாம்.
மாத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு.
பின்னாடி போலாமா?
யாரும் மாத்த மாட்டாங்க.
வாங்க, போலாமா?
அப்படி மாத்தினாக்கா நான் வந்து ஒரு ரோட்ல உட்காருங்கிறாரு. அப்புறம் என்ன?
இல்ல இல்ல இல்ல, அது நான் இங்க பாரு, நான் சொன்ன மரியாதை என்னன்னா, நீங்க சொன்னீங்க ரோட்ல உட்கார்றேன் வேணாம் வேண்டாமா அப்படின்னு சொல்றேன். இனிமேலும் மாத்துறாங்களா நான் வந்து உங்க கூட உட்கார்றேன்.
அப்புறம் என்னென்ன வேணும்?
நான் உங்க கூட ரோட்ல வந்து உட்கார்ந்தேன், அதெல்லாம் ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. நம்ம கலெக்டர்கிட்டயும் சொல்லிடுறேன், நான் சார் தான் உயர் அதிகாரி, அவர்கிட்ட சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன். இன்னொன்னு அம்மா, அம்மா இவங்களுக்கும் உங்களுக்கு ஒன்னும் அதை பண்ணு இதை பண்ணலாம் எண்ணம் கிடையாது. அவங்களும் வந்து அதிகாரிகளும் சிரமம் இல்லாம போயிட்டு இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இதுல வந்து தேவையில்லாம அது நான் பெரியவனா நீ, நான் என்னைக்கும் அப்படி நினைக்கிறதில்ல, நான் என்னைக்கும் அப்படி நினைக்கிறதில்ல. நான் பெரியவனா நீ பெரியவனா என்னைக்குமே நான் நினைக்கிறதில்ல. எப்பவுமே நான் சொல்லுவேன், நான் சின்னவன் தான்பா, நீ பெரியவனாவே இருந்துட்டு போன்னு நான் எல்லாத்தையும் சொல்லுவேன்.
அவ்வளவுதான்.
அவங்களுக்கு ஒரு ஈகோ மாதிரி நடக்கிற நடக்குது. ஏன்னா ஈகோ நடப்பா நடக்குது.
கால் விழுந்து கேட்டாரு தெரியுதா? ஒரு லட்சம் பேத்துக்கு மேல இருக்கல அந்த பள்ளிக்கூடத்துக்கு கால் விழுந்து கேட்டா அப்படி யாரால அதை செய்ய முடியும்? அவரால தான்.
இந்த சாராய கடை பாருங்க, இந்த மூணு ரோட்ல அத்தனை கடை வச்சுட்டாங்க புது ரோட்ல. அது வேற பயமா இருக்குது.
படுத்துக்கிட்டு ஓடுவாங்க, சும்மா ஜனத்துக்கு கேட்க கூடாது. படுத்துக்கிட்டு ஓடுவாங்க, வந்து கேட்க கூடாது.
சரி சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா தெரியுதா? கண்டிப்பா.
சரி வரேன், வேலை வரேன் வரேன். சரி சரிம்மா.
வீட்டு விட்டு கேட்டு வாங்க கூடாது. நம்ம நல்ல செய்யறத படுத்துக்கிட்டு ஓடுவாங்க.
சரி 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 போலாம்.
போ.
சரி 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 நான் வரேன் மேலத்துக்கும். சரி. ஆ.